எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலைவாசலில் தினந்தோறும் இதை செய்தாலே போதும், மகாலட்சுமியின் முழு அருளும் உங்கள் வீட்டுக்கு கிடைத்து பணத்துக்கு பஞ்சம் வராமல் கடன் வராமல் இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பணத்துக்கு பஞ்சம் வராமல் இருக்கணும், முக்கியமாக கடன் இல்லாமல் இருக்கணும். கடன் இருந்தால் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். அதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறேன். சொந்த பந்தம்னு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரொம்ப நெருக்கமாக பழகிட்டு வர ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், இந்த பணம் மட்டும் கொடுத்து வாங்கிறது இருக்கவே கூடாது. அந்த பணத்தால் பகைதான் வருது. அந்த பகை வராமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ அவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்களே நம்ம கொடுத்துருவோம். அவங்க திருப்பி நம்ம கேட்கும் பொழுது நம்ம தான் ஃபஸ்ட்டு எதிரியாக ஆகிடுவோம் அவங்களுக்கு. அது ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? இப்போ கடன் கொடுக்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன், கடன் கொடுக்குறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, நம்ம ஒரு உதவி பண்ணுவோம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் அந்த காசை வாங்கிக்கிட்டு அவங்க பேசுகிற பேச்சு இருக்குது பாருங்கள், நம்மளால் அதை காது கொடுத்து கேட்க முடியாது. நிறைய பேர் இதில் அடிபட்டிருக்காங்க. நிறைய பேர் நான் பணத்தை திருப்பி கொடுத்தது, பணத்தை கொடுத்து திரும்ப வாங்க முடியாதவங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள். எவ்வளோ பேர், எவ்வளோ அவங்களும் அந்த பாடுபட்டு அந்த கஷ்டப்பட்டு தானே அந்த காசை சேர்த்துருப்பாங்க. அதை வாங்கி ஒருத்தவங்க காசை நம்ம ஏமாற்றணும்னு நினச்சா கண்டிப்பாக அதுக்கு நமக்கு பல மடங்குக்கு மேலே நம்மளுக்கு செலவு வரும் இல்லைங்களா? ஏன்னா அது நான் எனக்கு அந்த வீடியோவில் இருக்கிறத நான் ஒரு ஒரு பேரும் எழுதி வச்சுக்கினே நான் அந்த வீடியோவை படிக்கணும்னு நினைப்பேன் சில நேரத்தில். அடுத்தது பூஜை அறைன்றா நம்மளுக்கு தெரியும். பூஜை அறையில் எப்போவுமே விளக்கேற்றணும், பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்கணும், பூ வைக்கணும். காலையில் எழுந்த உடனே உங்கள் வீட்டில் என்ன பூ பூக்குதோ, நீங்கள் வீட்டிலேயே கூட ஒரு செடி, அந்த அரளி செடியை வீட்டில் வாசல் முன்னால் தாராளமாக வைக்கலாம். அதுக்கு வேறு நிறைய பேருக்கு டவுட்டு கேட்பாங்க, அரளி செடி வீட்டு முன்னாடி வைக்கலாமாமான்னு. அது ஒரு விஷயம். அதை பறித்து கூட நம்ம பூஜை அறையில் வச்சுக்கலாம். சப்போஸ் பூ கிடைக்காதவங்க, பூ கிடைக்காம இடத்துல இருக்கிறவங்களுக்கு இது நான் சொல்கிறேன். அப்படி சப்போஸ் உங்கள் வீட்டுக்கிட்ட பூ கிடைக்கிது அப்படின்னா ஒரு பூவாவது தினந்தோறும் சாமிக்கு சூட்ட வேண்டும். அதே மாதிரி அந்த தண்ணியை நான் சொன்னேன் இல்லைங்களா, பஞ்சபாத்திர தண்ணியை மாற்றிட்டு ஒரு அந்த பஞ்சபாத்திரத்தை நல்லா கழுவிட்டு, சுத்தபத்தமாக கழுவிட்டு ஒரு அதில் தண்ணி பிடிச்சி நீங்கள் வைக்கிறதுல இருக்குது உங்களுடைய அந்த பணம் பற்றாக்குறை, பணத்துக்கு பஞ்சம் வராமல் இருப்பது, இது எல்லாமே அதெல்லாம் நம்ம முறையாக நம்ம செஞ்சுக்கிட்டு வந்தாலே நம்ம வீட்டில் காசுக்கு வறட்சி, பணத்துக்கு வறட்சி என்பதே இருக்காமல் போகும். நம்மளுக்கு அது ஒன்று தானேங்க வேணும். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ வந்து உனக்கு வந்து சுதந்திரமாக இருக்கிறன்னா நீ போய் ஜெயிலில் போய் பார்த்தா தான் தெரியும் அப்படின்ற மாதிரி, நீ போய் மருத்துவமனையை பார்த்தா தான் நம்ம நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி கடங்காரவங்களை பார்த்தா தான் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த விஷயத்த நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன், கடன் கூட நம்மளுக்கு தேவையா, ஆடம்பர கல்யாணம் தேவையா, நம்மளால் முடியுமா அப்படின்றது யோசித்து செய்யுங்க. கடன் வாங்கி கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு சரிங்களா? அதே மாதிரி பூஜை அறையில் இப்படி பண்ணிடுறோம். அடுத்தது நிலைவாசல். நம்மளுடைய நிலைவாசலை தான் நம்ம எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். அந்த இடத்துல மேலே செருப்பை தூக்கி போடுறது, செருப்பு அடுக்கி செப்பல் அடுக்கி வைக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்காமல் நிலைவாசலுக்கு எதிரே செப்பல் விடுவதை தவிர்க்க வேண்டும். அதற்காக தான் நிலைவாசலுக்கு எதிரே ஒரு கோலத்தை போட்டுறது ரொம்ப நல்லது. பச்சரிசி மாவு கலந்த ஒரு கோலத்தை போடும் பொழுது எறும்புக்கும் அது உணவாகும், எறும்பு மொய்க்கட்டும். அப்போ அந்த கோலம் மேலே செப்பல் விடணுன்ற எண்ணமும் பிள்ளைங்களுக்கு வராது. கோலம் அம்மா அழகாக போட்டிருக்காங்க, அது மேலே நம்ம செப்பலை கொண்டு போய் விடக்கூடாது. சில பேர் அது நின்று அழைச்சிட்டு போவாங்க, அது தெரியாத செய்யறது, வேணும்னு யாரும் செய்ய மாட்டாங்க. அதுக்காக என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த கோலத்தை நம்ம இட்டுட்டு ஒரு காவி, முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ஒரு காவி நிலைவாசல் கிட்ட செப்பலை விடக்கூடாதுன்றதுக்காக. சப்போஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நிலைவாசலுக்கு முன்னாடி செப்பல் விடுற மாதிரி வரும். ஆனால் அதே நம்ம தனி வீடுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குன்னு ஒரு இடமே நம்ம வச்சுருப்போம். செருப்பு செப்பல்களை விடுறதுக்குன்னே ஒரு இடம் வச்சுருப்போம், அந்த இடத்துல நம்ம விட்டுக்கலாம். அதே மாதிரி நிலைவாசலில் வந்து செப்பல் விடுற இடத்துல கண்டிப்பாக நீங்கள் இந்த விளக்கை மட்டும் அந்த இடத்துல ஏற்றவே கூடாது. அந்த செப்பல் அந்த இடத்துல நீங்கள் விட்டுருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல விளக்கேற்றி ஒரு பயனும் கிடையாது. ஒரு சின்ன ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஒன்று வாங்கி அடிச்சிருங்க அந்த நிலைவாசலுக்கு பக்கத்தில். அது ஒன்றும் பெரிய காசுலாம் கிடையாது. இப்போல்லாம் எது கேட்டாலும் கிடைக்குது நம்மளுக்கு. நீங்கள் ஆன்லைனில் எது நீங்கள் வேணும்னாலும் ஒட்டுற டைப்லேயே வந்து போச்சு. அதை அப்படியே ஒட்டிட்டு அது மேலே ஒரு விளக்க வச்சுட்டா போதும், சூப்பராக இருக்கும். ஏன்னா செப்பல் படாத இடம். ஏன்னா நிலைவாசலில் தினந்தோறும் செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதை நீங்கள் எல்லார் வீட்லேயும் பின்பற்றலாம். இப்போது நம்ம வந்து கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே, கார்த்திகை மாதம்ல நம்மளுக்கு முதல்ல ஞாபகம் வருது எதுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் தீபம் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அடுத்தது கிருத்திகை ஞாபகம் வரும். அடுத்தது கார்த்திகை தீபம் ஞாபகம் வரும். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நிறைய பேர் அந்த தீபத்தன்னைக்கு வீட்டில் ஃபுல்லும் விளக்கேற்றி வெளியில் விளக்கேற்றி வைக்கிறது வழக்கமாக வச்சுருப்போம். அந்த மாதிரி விஷயங்களில் இது ஒன்று தான் நான் சொல்ல போகிறது. இப்போது நிறைய பேருக்கு இது ஒரு டவுட் இருக்குது. என்னென்னா, நம்ம நிலைவாசலில் விளக்கேற்றுறோமே, அதுவும் நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றுறோமே, இது எல்லாம் சேர்த்து ஒற்றை படையில் வர வேண்டுமா, அப்படி இல்லை ரெட்டை படையில் வரணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க இல்லைங்களா? அப்போ நம்ம அதுக்கு நம்ம எப்பவுமே பூஜை அறையை தனியாக வச்சுப்போம். அதில் நீங்கள் எத்தனை விளக்கேற்றுறீங்களோ ஒற்றை படையில் ஏற்றிக்கோங்க. நிலைவாசலில் இருபுறமும் நீங்கள் விளக்கேற்றினா ரொம்ப நல்லது. இருபுறமுமே நம்மளுக்கு எப்படி கோவிலில் நம்மளுக்கு துவாரபாலகர்கள் இருக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம வீட்டு நிலைவாசலையும் துவாரபாலகர் இருக்கிறாங்க.
அவங்க வீட்டு அனுமதி இல்லை, அந்த துவாரபாலகர் அனுமதி இல்லாமல் நம்ம உள்ளே போகிறது என்பதே ஒரு பெரிய ஒரு விஷயம் மாதிரி. ஒரு சில வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அவங்க வீடு வாசலாகட்டும் நிலைவாசலாகட்டும் அவ்வளோ அருமையாக வச்சுருப்பாங்க. அதுக்காக தான் நிலைவாசல் நம்ம வைக்கும் பொழுது நம்ம பெண்கள் 5 பெண்களை கூப்பிட்டு ஒரு குடம் தண்ணி எடுத்துக்கிட்டு அவங்க உள்ளே போகிற மாதிரி மங்களகரமான பொருள் எடுத்துகிட்டு வாசப்படி நிலைவாசலை தாண்டி உள்ளே போயிட்ட பிற்பாடு தான் நிலைவாசலையே பொருத்துவாங்க. அது என்ன, மகாலட்சுமி நம்ம வீட்டு உள்ளே ஃபஸ்ட்டு உள்ளே வரணுன்றதுக்காக தான் நிலைவாசல் வைக்கிறதே ஒரு பெரிய விமர்சையாக கொண்டாடுறவங்களாம் இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு விசேஷமாக அதில் தங்கத்தை வச்சு உள்ளே வச்சு மூடுறது, ஐம்பொன்களை வைக்கிறது, வெள்ளி நாணயங்களை வைக்கிறது, வெள்ளி காசுகளை வைக்கிறது, அது இல்லாமல் வந்து தங்க காசுகளை வைக்கிறது, அந்த மாதிரி வச்சு மூடனாலும் நம்மளுக்கு நல்லதே நடக்கும். அந்த மாதிரி வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். அதை விட வடக்கு வாசல் உள்ளவங்களுக்கு இன்னும் ஒரு மேலே போய், அதுக்காக நாங்கள் கிழக்கில் இருக்கோம், மேற்கில் இருக்கோம், தெற்கில் இருக்கோம்லாம் நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி இல்லை, ஒரு பேச்சுக்கு சொல்ல வரேன். வடக்கு வாசலாக இருந்தால் ரொம்ப பிரசித்தோன்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம். ஏன்னா குபேரம் வாசல் அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம இந்த நிலைவாசலுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி தினந்தோறும் ஒரு கோலம், தண்ணியை தெளித்து லைட்டாக ஒரு பெருக்கி விட்டுட்டு, முதல்ல பெருக்கிறத விடவே ஃபஸ்ட்டு தண்ணியை நல்லா குளிர பூமி மாதாவுக்கு தண்ணியை முதல்ல கொடுங்க. தண்ணியை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் கோலத்தை போடுங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி தினந்தோறும் விளக்கேற்றுங்க நிலைவாசலில். அந்த கார்த்திகை மாதம் மட்டும்தான் ஏற்றணுன்றது கிடையாது, 2 விளக்கு நிலைவாசலில். இது ஒரு டவுட்டு நிறைய பேருக்கு, வீட்டு பூஜை அறையிலேருந்து ஏற்றி எடுத்துகிட்டு போய் வெளில வைக்கணுமா, காற்றடிக்குதுமா எங்கள் வீட்டில் விளக்கு வைக்க முடியலமானா மூடி போட்ட மாதிரி இப்போ நிறைய விளக்குகள் வந்துடுச்சு. அந்த மூடி போட்ட மாதிரி வச்சுட்டு அந்த நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்டாண்டை அடிச்சுக்கோங்க. ஒரு ஒரு குட்டி குட்டி, அது எப்படின்னா ஒட்டுற மாதிரி ஸ்டாண்டு எவ்வளோ வெயிட்டு வேணாலும் தாங்குற அளவுக்குலாம் வந்துடுச்சு. இப்போது ஆணி தான் அடிக்கணும்னு கிடையாது. நம்ம வாடகை வீடாக இருந்தால் கூட அந்த மாதிரி நம்ம ஒட்டுற ஸ்டாண்டை ஒட்டிட்டு அது மேலே விளக்க வச்சு விளக்கை ஏற்றலாம். நிலைவாசல் விளக்கை நீங்கள் ஏற்றும் பொழுது நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியின் முழு அருளும் கிடைத்து, அதே மாதிரி ஒரு மாங்கொத்து வைக்கிறது, ஒரு இது வேப்பலை எட்டுன்னு வந்து வைக்கிறது, வெள்ளிக்கிழமையில பூ வைக்கிறது, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, இது எல்லாமே நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய நம்ம வீடு சுபிக்ஷம் பெறும், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.